பிஜேபிக்காரன் நடமாடவே முடியாது. நீங்க இருபத்தி ரெண்டாம் தேதி வாங்க, இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில மிக பிரம்மாண்டமாக ஆயிரக்கணக்கான பேரை திரட்டி, இப்போ நூறு ஐம்பது பேர் இருநூறு பேர் போனாங்க இல்லை, அந்த மாதிரி கிடையாது, ஆயிரக்கணக்கான பேர் திரண்டி இந்த போராட்டம் நிற்பார்கள்.
ம் ம்
நீயும் பேரணி நடத்தணும் அனுமதி கேட்கிற போய் வெக்கமா இல்ல?
ம் ம்
விடுதலை சிறுத்தையும் அறிவிச்சிட்டாங்க, நீ எதுக்கு பேரணிக்கு அனுமதி கேட்கிற போய்?
ம் அதே அன்னைக்கா இருபத்தி ரெண்டாம் தேதியே
ஆமா, மனு கொடுக்குறான் போய். மதுரை உயர்நீதி கிளையுடைய நீதிபதி சுவாமிநாதன் கொடுத்த தீர்ப்பை வந்துகிட்டு நீங்க எடுத்துக்கிட்டு ரெண்டு உயர்நீதி கொடுத்த தீர்ப்பை மீறி நீங்க வந்து தீப சொல்றீங்க. இது எந்த ஒரு நியாயம்? பெண்களுக்கு சம உரிமை நியாயமா? தீப ஏத்துறது பிரச்சனையா? நீ நீதிபதி சுவாமிநாதன் தீர்ப்பை நடைமுறைப்படுத்த நினைச்சனா நீ ஐயப்பன் கோயிலுக்கு கொடுத்த தீர்ப்பை நீ நடைமுறைப்படுத்தணும்ல.
சபரிமலை விவகாரத்துல வந்து நீதிமன்றத்தினுடைய உத்தரவை பின்பற்றாத பாஜக அரசு தற்போது ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதுக்கு ஆதரவா இருக்காருன்னு திருமாவளவன் கேள்வி கேட்கிறார்.
சபரிமலை தீர்ப்பும் Thiruparankundram தீர்ப்பும் ஒன்று கிடையாது. இத்தனை காலமாக இருந்த பழக்க வழக்கத்தை சபரிமலை தீர்ப்பு மாத்துச்சு. நாங்க இத்தனை காலமாக இருக்கக்கூடிய பழக்க வழக்கத்தை மறுபடியும் செய்யணும் நீதிமன்றம் சொல்லுது, நாங்க ஆதரிக்கிறோம். அதனால திருமாவளவன் அவர்கள் முதல்ல ஜட்ஜ்மெண்ட்டை படிக்கணும்.
நாளைக்கு ஒரு தீர்ப்பு வர வாய்ப்பு இருக்கு உயர்நீதிமன்றத்திலேயே.
நீங்க உயர் நீதிமன்ற தீர்ப்பை ஏற்கனவே ரெண்டு நீதிபதி கொடுத்துட்டாங்க. ரெண்டு நீதிபதி கொடுத்த தீர்ப்பை மீறி சுவாமிநாதன் வந்து அரசியல் பண்ண நினைக்கிறாரு. அவர் நீதிபதி கிடையாது, அரசியல்வாதி, ஆர் எஸ் எஸ் காரு.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்று நாம் சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை விசிகாவின் தென்மண்டல செயலாளர் திரு Malin அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
Thiruparankundram இஷ்யூ இப்போ ஒரு பேரணி நடந்துச்சு மதுரை கூட்டணி சார்பாக. இன்னைக்கு அந்த மதுரை தமிழ்நாடுங்கிறத தாண்டி அதோட எல்லை பரப்பு பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட் வரையும் போயிருக்குது. நேற்று சூவே பேசினார், உங்கள் தலைவர் திருமா பேசினார். இந்த மாதிரி இந்தியா முழுக்க பேசும் பொருளாக இருக்குது. இந்த மாதிரியான ஒரு பதற்றமான பரபரப்பான சூழலில் திரும்ப இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்கீங்க, அது சரியா? அந்த பிரச்சனையை மீண்டும் மீண்டும் அது சூடாக்காதா?
விடுதலை சிறுத்தை கட்சி வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி மதுரையில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை தலைவர் எழுச்சி தமிழர் அறிவித்திருக்கிறார். அதற்கு காரணம் வந்து ஆர் எஸ் எஸ் பிஜேபியினுடைய முன்னணி தலைவர்கள் பேசின பேச்சு தான். அயோத்தி மாதிரி திருப்பரங்குன்றத்தை மாற்றுவோம் அப்படின்ட்டு நம்ம காரைக்குடி எச் ராஜால இருந்து Annamalai வரைக்கும் அந்த குலைச்சது கூவுனதுல தான் இது வந்து இன்றைக்கு இவர்கள் பேசுகிற பேச்சு நாளை கூட இவர்கள் எதை வேணாலும் செய்வார்கள். அதனால தான் வந்து இதை இதோட முற்றுப்புள்ளி வைக்கணும் தான் தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தை இந்த களத்தை முடிவு பண்ணியிருக்கோம்.
ம்
தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பாராளுமன்றத்திலும் சரி, பொது அவையிலும் சரி, ஊடகங்களிலும் சரி, ஏன் Thiruparankundram த்துக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம்னா, சிறுபான்மை மக்களை இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்ட்டு ஆர் எஸ் எஸ் உடைய செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு இங்க உள்ள சில அமைப்புகள்லாம் கூடி நிற்கிறாங்க. அந்த மக்களை காப்பாற்றணும், மதச்சார்பின்மை நாடு தமிழ்நாடு என்பதை வெளியுலகுக்கு சொல்லணும், அயோத்தி மாதிரி ஒன்று உருவாயிடக்கூடாது.
ம்.
அந்த நல்லெண்ணத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த களத்தை தீர்மானிச்சிருக்கோம். அந்த போராட்டத்தை அறிவிச்சிருக்கார் தலைவர் அவர்கள்.
இல்லை, ஏற்கனவே ஒரு வாக்கியத்தாதாரம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பிஜேபிக்கும் விசிகேவுக்கும் பல்வேறு அம்பேத்கர் மாலை சொல்கிற விஷயத்துல கூட கடுமையான மோதல்கள், முட்டி மோதல்கள், வன்முறை கூட சில சில சமயம் வெடிச்சிருக்கு இல்லையா? அந்த மாதிரி சூழலில் மதுரையில் அப்படின்னு சொல்லும்போது மதுரைனாலே கிட்டத்தட்ட திருமாவுக்கு ஒரு முகம் கொடுத்த ஊர். அங்கே மதம் சார்ந்த ஒரு விஷயத்தில் ஆர்ப்பாட்டங்கிறது எந்த வகையில் கை கொடுக்குன்னு நினைக்கிறீங்க?
நீங்க இன்னைக்கு தான் Thiruparankundram த்துக்காக ஏதோ விடுதலை சிறுத்தைகள் போராடுறாங்க அப்படின்னு கிடையாது. தொண்ணூறு தொடக்கத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல மரக்காட பல்கலைக்கழகத்துல மகாராஷ்டிரால அம்பேத்கர் பெயர் வைக்கிறதுக்காக பால் தாக்கரே வந்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பெரிய கலவரத்தை அங்க உருவாக்குனாரு பால் தாக்கரே.
ஓ
அதை கண்டிச்சு மதுரையில தொண்ணூத்தி மூணுல ரயில் மறியல் போராட்டத்துல ரத்த களரியா மதுரை ஜங்ஷன் இருந்தது. மண்டவோட மக்களோட காவல்துறை சண்டை, மத்திய போலீஸுக்கு மக்களுக்கு சண்டை, விடுதலை சிறுத்தைகள் நூற்றுக்கணக்கான பேர் மருத்துவமனையில வந்து அட்மிட் ஆயிருக்காங்க.
ஓ
பெரிய கலவரம். எதுக்காண்டி? பால் தாக்கரேக்காண்டி. பால் தாக்கரே கண்டித்து, சிவசேனாவை கண்டித்து தொண்ணூத்தி மூணுல ஆயிரத்தி தொண்ணூத்தி மூணுல அப்படிப்பட்ட விடுதலை சிறுத்தைகள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு வீரியமான அரசியல் கட்சியா இருக்கும். சனாதனத்தை வேறறுப்புன்னு சொல்றான். நாங்க எப்படி வேடிக்கை விட்டு போக முடியும்? இது வாக்கியா தகர கிடையாது.
ம்
வாக்கியா தகரை உருவாக்குறவனை இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்தணும்.
ம் ம்
சனாதன சக்திகள் ஆர் எஸ் எஸ் கும்பலை வந்து இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்துறதுக்காக தான் விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு நேற்றைக்கு இந்த களத்தை தீர்மானிக்கல.
ம்
தொண்ணூறு தொடக்கத்து இந்த இயக்கத்தை தொடங்கும் போதே இந்த களத்தை வந்து ஆர் எஸ் எஸ்க்கு எதிராகவும் பிஜேபிக்கு எதிராகவும் தொடங்கியிருக்கோம். அதனால வந்து நாங்க இந்த போராட்டத்தை வந்து ஏதோ போற போக விட்டு போக முடியாது. ஏன்னா இது ஒரு ஆபத்தான அரசியலை வந்து ஆர் எஸ் செய்யுது.
ம்
ஆர் எஸ் உடைய நூற்றாண்டு கொண்டாட்டத்துக்காக அவங்களுடைய கொண்டாட்டத்தை தமிழ்நாட்டில் உருவாக்க நினைக்கிறாங்க.
ம்
தமிழ்நாடு வந்து பெரியாருடைய மண், அம்பேத்கருடைய அரசியலை உள்வாங்கிய மண், மார்க்சிய அரசியலை பேசுகின்ற மண். புரியுதுங்களா? இந்த சங்கி கூட்டம் வந்து வட மாநிலங்களை எப்படி வந்து கலவரத்தை ஏற்படுத்தி அதிகாரத்தை பிடிச்சாங்களோ அப்படி ஒரு அதிகாரத்தை பிடிக்கிற நோக்கத்தோடு தான் தமிழ்நாட்டுக்குள் வராங்க. அதை வந்து நாம முறியடிக்கணும். அதற்கு இந்த Thiruparankundram விஷயம் வந்து முன்னிலைப்படுத்தணும்.
ம்
ஏன்னா இவங்க தீபம் ஏற்றுற மட்டும் குறிக்கோள் கிடையாது. நாம தீபம் ஏற்றுறது சாதாரண விஷயம், அந்த நாளை ஏற்றிட்டு போடலாம்.
ம் ம்
ஒரு மரபை காலி பண்றான், ஒரு பண்பாட்டு மரபை காலி பண்றான்.
ம்
எப்பயுமே ஏற்ற உச்சி பிள்ளையார் கோயில் ஏற்றுனா பிரச்சனை கிடையாது.
ம்
இவன் என்ன செய்யறான், இவனா ஒரு அந்த அளவுக்குள் அந்த கல்ல போயிட்டு அந்த சர்வே கல்ல ஏத்தணும்னு சொல்றான். இதுதான் ஆபத்துங்கிறோம். இது வந்து மண்டைக்காடு கலவரம் இருக்கு குமரி மாவட்டத்துல, நீங்க கோவை கலவரம் இருக்கு.
ம்
இதெல்லாம் எப்படி உருவானுச்சுன்னு பார்க்கணும். ஆனால் இது மதுரைக்குள்ள இந்த பப்பு வேகாதுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த பப்பு இங்க வேகாது.
ம்
நீ அங்கங்க சுத்தி இருக்கலாம், இது மதுரைக்குள்ள வேகாது. விடுதலை சிறுத்தைகள் ஆர் எஸ் எஸ் கும்பலை அடித்து விரட்டுகின்ற அரசியலை முன்னெடுப்பார்.
இல்லை, திரும்ப திரும்ப ஏன் கேட்குறேன்னா, இப்போ உங்களுக்கு எதிர்வினையாற்றுகிற நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, திரும்ப பேசுவதெல்லாம் அபத்தமானது, இந்துக்களுக்கு எதிராக தொடர்ந்து பேசுறாரு. நேற்றை கூட பார்த்தீங்கன்னா குறிப்பாக Thirumavalavan Thirumavalavan வந்து அரண்டதுக்கெல்லாம் திமுக மட்டும் பயக்கலை, திருமாவளவனும் பயக்கிறாரு. அவங்களுக்கு கருப்பை பார்த்தா பயம், காவியை பார்த்தா பயம், குங்குமம் வச்சவங்களை பார்த்தா பயம், அதனால அவங்களுக்கு பயங்கிறது ஒரு இது. ஏன்னா மலையை பார்த்தா பயம், முருகனை பார்த்தா பயம் அப்படிங்கிற மாதிரி பண்றாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் மிக முக்கியமாக என்ன சொல்றாருன்னா, Thirumavalavan சொன்ன விஷயத்துக்காக சொல்றாரு, பதில் சொல்றாரு. என்ன பதில் சொல்றாருன்னா, ஏன் வந்து ஐயப்பன் கோயில் நுழைவு பெண்கள் நீதிமன்ற தீர்ப்பு வந்து நிறைவேற்றணும்னு திரும்ப கேட்கிறார். அது வந்து நல்லா கேட்டீங்க, நல்ல கேள்வி, இந்த கேள்வி நான் கண்டிப்பாக பதில் சொல்லுன்னு சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு வந்து காலங்காலமாக கடைபிடிச்சு வந்த மரபை மாற்ற சொல்லும் போது நாங்கள் எதிர்க்கிறோம். இங்க வந்து காலங்காலமாக கடைச்சிருந்ததை நடைமுறை சொல்லும் போது அதை ஆதரிக்கிறோம். இது கூடவா தெரியாது திருமாவளவனுக்கு அப்படின்னு சொல்லி விளக்குறாரு.
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி சந்திரசூட்னு கொடுக்குறாரு, பெண்களுக்கான சம உரிமை கொடுக்குறாரு, பெண்கள் வந்து கோயிலுக்கு போகணும்னு சொல்றாரு. அந்த நீதிபதி கொடுக்குற உத்தரவை நீங்க மதிக்க மாட்டீங்க. மதுரை உயர்நீதி கிளையுடைய நீதிபதி சுவாமிநாதன் கொடுத்த தீர்ப்பை வந்துகிட்டு நீங்க எடுத்துக்கிட்டு ரெண்டு உயர்நீதி கொடுத்த தீர்ப்பை மீறி நீங்க வந்து தீபத்துன்னு சொல்றீங்க.
ம்
இது எந்த ஒரு நியாயம்? பெண்களுக்கு சம உரிமை நியாயமா? தீப ஏத்துறது பிரச்சனையா?
ம்
கோயிலுக்குள்ள எல்லா பெண்களும் போகட்டுமே.
ம்
இன்னைக்கு கோயிலுக்குள்ள போக ஏன் நீ தடுக்கிற?
ம்
அப்ப இது யார் சொல்ற செயல் திட்டம்? ஆர் எஸ் உடைய செயல் திட்டம். பெண்களை அடிமைப்படுத்துகின்றது ஆர் எஸ் உடைய செயல் திட்டம். இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் அமைப்பு கூட வந்து பெண்களை முன்னிலைப்படுத்தாது, பெண்களை தலைமைத்துவம் தோன்ற மாட்டாங்க ஒரு அமைப்புக்குள்ள. அது என்ன ஜனநாயகம்? நீ நீதிபதி சுவாமிநாதன் தீர்ப்பா நடைமுறைப்படுத்த நினைச்சனா நீ ஐயப்பன் கோயில் கொடுத்த தீர்ப்பை நீ நடைமுறைப்படுத்தணும்ல. அது எங்க இருந்து வருது? உன்னுடைய ஆர் எஸ் எஸ் செயல் திட்டத்திலிருந்து வருது. இதெல்லாம் கண்டிக்கிறாங்க.
Annamalai தொடர்ந்து குடும்ப க கடுமையாக பேசுறாரு.
நீங்க நீங்க Annamalai இருக்கட்டும், நயினார் நாகேந்திரன் இருக்கட்டும், இவங்கெல்லாம் அற அறவேக்காடுத்தனமான பேச்சு. இந்த பேச்சு என்னன்னா, இவங்கெல்லாம் வந்து என்ன சொல்றதுன்னா உதிர்ந்து போன இலைகள், அரசியல்ல உதிர்ந்து போன இலை. இந்த இலை மீண்டும் தலைக்கு நினைக்குது, அது முடியாது. திருமாவளவனை பேசினாதான் பெரியார் ஆக முடியும், விடுதலை சிறுத்தை விமர்சனம் பண்ணதான் பெரியார் ஆசை வர முடியும்னு நினைக்கிறாங்க. இவரெல்லாம் அவுட்டுங்க, ஃபெயிலியரான பீஸ்.
Annamalai ஃபெயிலியரான பீஸ். இந்த பீஸுக்கு வேலையே இல்லை தமிழ்நாட்டுல, புடுங்கிட்டாங்க பீஸையே.
நீங்க அவரை வந்து ஆடுன்னு கிண்டல் பண்ணீங்க, மாடுன்னு கிண்டல் பண்ணீங்க. இன்னைக்கு ஆடு கோழி வெற்று அவங்க நினைச்சு தடுத்து நிப்பாட்டிட்டாங்கல்ல.
ஏங்க நீங்க ஆடு ஓழி இது தடுத்து நிப்பாட்டுறதெல்லாம்
நீதிமன்றமே தீர்ப்பு சொல்லிடுச்சுல. நாளைக்கு தீபம் ஏற்ற சொல்லி உச்சநீதிமன்ற உத்தரவோட என்ன பண்ணுவீங்கன்னு கேள்வி இருக்கா இல்லையா?
உச்ச நீதிமன்றம் அப்படி ஒரு தீர்ப்பை கொடுக்காது.
உயர்நீதிமன்றம் இன்னைக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. நாளைக்கு இன்னைக்கு ட்ரையல் வருது, நாளைக்கு நாளைக்கு ஒரு தீர்ப்பு வர வாய்ப்பு இருக்கு உயர்நீதிமன்றத்திலேயே.
நீங்க உயர் நீதிமன்ற தீர்ப்பை ஏற்கனவே ரெண்டு நீதிபதி கொடுத்துட்டாங்க. ரெண்டு நீதிபதி கொடுத்த தீர்ப்பை மீறி சுவாமிநாதன் வந்து அரசியல் பண்ண நினைக்கிறாரு. அவர் நீதிபதி கிடையாது, அரசியல்வாதி, ஆர் எஸ் எஸ் இருக்காரு. அவருடைய செயல் திட்டம் நடைமுறைப்படுத்த நடத்த நடக்கிறாரு. தமிழ்நாடு அரசு விட்டுச்சா? நீங்க அதை யோசிக்கணும். தமிழ்நாடு அரசு இங்க ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு விட்டுச்சா? மக்கள் பிரதிநிதியுடைய தீர்ப்பு தான் முக்கியம். மக்களுடைய முதலமைச்சர் சொல்றாருங்க, மக்கள் தேர்ந்தெடுக்கப்படும் முதலமைச்சர் திருப்பரங்குன்றத்து விஷயம் தலையிட மாட்டேன்னு சொல்றாருங்க. எப்படி நடைமுறை இருக்கோ அப்படியே செய்வோம்னு சொல்றாரு. நீ ஆர் எஸ் சொல்ற செயல்பாட்டெல்லாம் செய்ய முடியாதுல்ல, பிஜேபி சொல்ற வேலையெல்லாம் செய்ய முடியுமா ஆளுகின்ற அரசு? இவங்க நோக்கம் வந்து தீப ஏத்திரம் மட்டும் கிடையாது, மதுரைக்குள்ள ஒரு பதட்டத்தை உண்டு பண்ணி கலவரத்தை ஏற்படும் நோக்கம்.
இல்ல, அவங்க தீபத்தை மட்டும் தான் ஏற்றம்னு சொல்றாங்க, நீ ஏன் நம்ப மாட்டீங்க?
ஏங்க தீபத்தை ஏத்துறதுக்கு ஏங்க இவ்வளவு பேர் போறாங்க Thiruparankundram த்துக்கு? இவங்க தீபம் ஏத்துறதுக்கே இவ்வளவு பேர் குமிறாங்க.
ம்
ரெண்டு பேர் போய் ஏத்த வேண்டிய தீபத்தை அறநிலைத்துறை ரெண்டு பேரை ஏத்த சொல்லிடுச்சு, மேல போய் ஏத்திட்டாங்களே. நீ இந்த கும்பல் ஏன் இங்க கூடுன?
ம்
அவனுக்கு என்ன வேலை கூடவனுக்கு?
நீ வழக்கமா ஏற்றுறத ஏற்றியான்னு சொல்றீங்க.
அவன் முடிஞ்சு போச்சு.
ம்
இந்த கும்பல் ஏன் போய் பேரிகார்டை தள்ளுறான், அடிக்கிறான், சண்டை போடுறான்? அது என்ன கலாச்சாரம்? வன்முறை தானே தீர்மானிக்கிறான். நீங்க வன்முறைக்கு வன்முறை தீர்வு என்றால் தமிழ்நாட்டு அரசியல்ல பிஜேபி காரன் நடமாடவே முடியாது.
இது மிரட்டுற மாதிரி இருக்குல்ல.
மிரட்டல. நீங்க இருபத்தி ரெண்டாம் தேதி வாங்க, இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில விடுதலை சிறுத்தைகளுடைய ஆர்ப்பாட்டம் நடக்குது.
ம் ம்
நீ சவால் விட்டு வா, நாங்க சொல்றோம்.
நீங்களே ஒரு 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 பதட்டமான சொல்ல உருவாக்குற மாதிரி இருக்கு சார் நீங்க.
பதட்டத்தை உருவாக்கல, நாங்க ஜனநாயக வழியில போராட நினைக்கிறோம்.
ஆ சரி.
நீ போராட தடை கேட்கிற, நீயும் பேரணி நடத்த அனுமதி கேட்கிற போய் வெக்கமா இல்ல?
ம் ம் ம்
விடுதலை சிறுத்தையும் அறிவிச்சிட்டாங்க, நீ எதுக்கு பேரணிக்கு அனுமதி கேட்கிற போய்?
ம் அதே அன்னைக்கா இருபத்தி ரெண்டாம் தேதியே?
ஆமா, மனு கொடுக்குறான் போய்.
ஓ, அது மேற்கொண்ட மேற்கொண்டு பரபரப்பும் பாடுறதுக்காக இருக்கும்ல.
இது எவ்வளவு பெரிய மோசமான நடவடிக்கை. இதை வந்து பிஜேபி காரன் கொடுக்கலங்க, ஆர் எஸ் எஸ் காரன் கொடுக்கல, ஒரு சாதி கட்சி தலைவர் கொடுக்குறான் கொண்டு போய்.
ம் ஐயய்ய, இது சிக்கலாயிருக்கும் சார்.
ஒரு சாதி கட்சி தலைவர் கொடுக்குறாங்க போய் அனுமதி கேட்டு, காவல்துறை அனுமதி மறுக்குதுங்க அவங்களுக்கு.
ம் ம்
இந்த மாதிரி மதுரையை பதட்டமா வச்சு இருபத்தி ஆறு தேர்தலுக்குள்ள ஒரு கலவரத்தை உண்டு பண்றதுதான் ஆர் எஸ் உடைய செயல் திட்டம். இதை விடுதலை சிறுத்தைகள் கட்டியம் முறியடிப்போம். ரெண்டாவது என்னன்னா, தமிழ்நாடு பொறுத்தளவுக்கு ஒரு ஜனநாயகமான நாடுங்க தமிழ்நாடு. மற்ற மாநிலங்கள் நீ எப்படி வேணாலும் இருந்துக்கலாம், ஆர் எஸ் எஸ் உடைய அதிகாரங்கள், பிஜேபி உடைய அதிகாரங்கள் இருக்கலாம். தமிழ்நாடு வந்து ஒரு ஜனநாயக சமூக நீதி மண்.
ம் ம்
இங்க சமத்துவம் பேசுறோம், சகோதரத்துவம் வாழ்றோம். நீங்க வட மாநிலமா கிடையாது. மசூதிக்கு பக்கத்துல பிள்ளையார் கோயில் இருக்குங்க.
ம்
மசூதிக்கு பக்கத்துல பிள்ளையார் கோயில் இருக்கு, மசூதிக்கு பக்கத்துல மாரியம்மன் கோயில் இருக்கு. நீங்க நெல்லுப்பேட்டை எடுத்துக்கங்களேன், நெல்லுப்பேட்டையில பெரும்பாலும் முஸ்லீம் வசிக்கிறாங்க.
ம்
அந்த பகுதிக்குள்ள காளியம்மன் கோயில் இருக்கு.
ம் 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 ஓகே.
நீங்க சேக்கிப்பட்டி எடுத்துக்கங்க, பள்ளிவாசுடைய காலை தான் வந்து முத்தாலம்மன் கோயில் காளையாவும் இருக்கு, ஊர் காளையாவும் இருக்கு. ஜல்லிக்கட்டுக்கு ஃபேமஸ் ஆனது மதுரைங்க.
ம் ம்
ஒரு இஸ்லாமியர் பள்ளிவாசலுக்கு வச்சு காளை கொடுக்குறாங்கல்ல, இந்த விவரம் கூட தெரியாம அடி முட்டாள்தனமா மதுரைக்குள்ள வந்து அரசியல் பண்றாங்க பிஜேபிக்காரன்.
ம் ம் ம்
ரெண்டாவது, நீங்க மதுரைக்குள்ள எடுத்துக்கிட்டீங்கன்னா அத்தனை பள்ளிவாசலுமே வந்து ஓதுவாங்க. காய்ச்சல் தலைவலி போனா பள்ளிவாசல் தான் போவாங்க இந்துக்கள்.
பாத் பாத்தியா ஓதுவாங்க.
பார்த்து இந்துக்கள் போனா பள்ளிவாசல், தெற்கு வாசல் போய் பாருங்க, கோரிப்பாளையத்தை பாருங்க, எல்லா பள்ளிவாசலையும் போய் இந்துக்கள் நிற்பாங்க.
ம்
நீங்க பல கோயில்கள் மதுரையில் இருக்க கோயில்களுக்கு இஸ்லாமியர்கள் நன்கொடையை கொடுத்துருக்காங்க.
ம்
பல கோயில்களுக்கு இஸ்லாமியர்கள் மண்ணடிச்சு கொடுத்துருக்காங்க, இடம் கொடுத்துருக்காங்க மதுரைக்குள்ள.
புரியுது.
அப்படி இருக்கிற ஒரு பண்பாட்டு ரீதியாகவும் உறவு ரீதியா இருக்கிற இஸ்லாமியர்களையும் இந்துக்களையும் பிரிக்கின்ற வேலையை நீ வட மாநிலம் செய்கின்ற அரசியல மதுரைக்குள்ள செய்யாத, தமிழ்நாட்டுக்குள்ள செய்யாத. நீ ஓட்டு அரசியல் நீ செய்யற, இது வெக்கமா இல்ல? தேர்தலுக்காண்டி கணக்கு போட்டு செய்யறதா? நாலரை வருஷம் என்ன மயில புடுங்கினா திருப்பணம் தெரியாதவங்களுக்கு?
ம்
எடப்பாடி ஆட்சி இருந்துச்சு, ஜெயலலிதா ஆட்சி இருந்துச்சு, அன்னைக்கெல்லாம் ஏத்த தெரியாதவங்களுக்கு
அது தொண்ணூத்தி மூணு இல்லை, எடப்பாடியே சொல்றாருல, அங்க ஏன் என்ன தப்புன்றாள் அவரு.
என்னது?
எடப்பாடி அங்கே தீவிரத்தில் ஒன்றும் பிரச்சனை, திமுக பிரச்சனைன்னு சொல்றாருல.
ஏங்க அவர் ஆட்சி ஏற்ற வேண்டியதானே அவரு எடப்பாடி, அந்த அம்மா ஆட்சியில் ஏற்ற வேண்டியதானே? அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? நாலரை வருஷத்துக்கு இப்பதான் தெரியுமா எங்களுக்கு இங்க தீபம் ஏத்தணும்னு சொல்லி? இது முழுக்க முழுக்க தேர்தல் கணக்கான அரசியல். இந்த அரசியலை கட்டாயம் மதுரை மக்கள் வந்து தூக்கி எறிவார்கள். ஏன்னா மதுரை மக்களை பொறுத்தளவுக்கு சித்திரத்துல ஒரு பண்பாட்டு திருவிழாங்க, பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான குவிவாங்க சித்திர திருவிழால.
ம் ம்
இங்கிட்டு நெல்லுப்பேட்டை, இங்கிட்டு கோரிப்பாளையங்க, வைகைக்கு நடுவுல வைகாத்துல அழகர் இறங்குறாருங்க. கருப்புசாமி கோயில் மண்டபப்படியில இருந்து மதுரை வர வரைக்கும் அழகருடைய அந்த நீர்மோர் பந்தலம் யார் தரது? இஸ்லாமியர் தராங்க, இஸ்லாமியர் போட்டிருக்காங்க.
ம்
சரி, கடைசி எங்க போறாரு? துலுக்கச்சி மண்டபத்துக்கு போறாரு, வண்டியூருக்கு.
ம் ம் ம்
இதெல்லாம் அரசு தெரியாதா? அந்த மண்டபப்படி பேரு துலுக்கச்சி மண்டபப்படிங்க.
ம் ம் ம்
அவர் அங்கதான் தங்குவார் போய். அழகர் போய் தங்குற இடம் எந்த இடம்? துலுக்கச்சி மண்டபம் தங்குறாரு. அந்த அம்மாட்ட தான் நைட் தங்கிட்டு காலைல போறாரு. இது ஒரு பண்பாட்டு திருவிழா, பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இந்துக்கள் கொண்டாடுறான்.
ம்
ஒரு சின்ன அசைவாதம் இருக்காதே. ஆனால் நீ கார்த்திகை தீபம் ஏத்துங்கிற பேர்ல Thiruparankundram மக்களை பதட்டத்திலே வச்சிருக்கான். ஏங்க முடிஞ்சு போச்சு கார்த்திகை தீபம் எல்லாம் முடிஞ்சு, மறுபடியும் ஏத்துன்னு போறாங்க.
ம்
மறுபடியும் நீதிமன்றத்துக்கு கேட்கிறாங்க,
ஆமாம், நேற்று நீங்கள் ரெண்டு நாளாக ஒரு வாரமாக தானே போயிட்டு இருக்கு.
மறுபடியும் கமிஷன் அனுமதி கேட்கிறாங்க, கடிதம் கொடுக்குறாங்க, நாங்க தீபம் ஏத்தணும் போறோம்னு சொல்லிட்டு.
ம்
அது என்ன ஏண்டா, ஒரு ஆகம விதிப்படி நடந்துருச்சு, மீண்டும் ஆகம விதிப்படி மீறுறாங்க. இவங்க கடவுள் நம்பிக்கை இருக்கா இல்லைன்னு தெரியல போது ஆர்எஸ்எஸ் காரங்களாம் இவங்க நம்மளை கேட்பாங்க, நம்ம கடவுள் மறுப்பு தான்.
ம் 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 சாவர்கரை கடவுள் நம்பிக்கை இல்லாத
ஏன்னா நமக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, ஆனா அவன் என்ன நினைக்கிறான், கடவுள் நம்பிக்கை மாத்த நினைக்கிறான். பட்டை அடிச்சுக்கிறான், இப்படி வச்சுக்கிறான், கயிறை கட்டிக்கிறான், இவ்வளவு கயிறை கட்டிக்கிறான். அப்ப என்ன நம்பிக்கையில ஒரு முறை தான் ஏத்த முடியும், மறுபடியும் ஏத்துனா மதுரை அழிஞ்சு போனா என்ன செய்வீங்க?
ம்
ஆகம விதிப்படி கண்ணை எரிச்ச மாதிரி மதுரை எரிஞ்சு போச்சுன்னா முழுக்க முழுக்க கூமுட்டை அரசியல் தான், எடுப்பார் கைப்பிள்ள தான்.
சரி, ஓகே. நீ இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதி எல்லா பக்கமும் இப்போ மதநல கொண்டு பேரணி நடந்துச்சு, அவங்களும் ஒரு பேரணி கேட்குறாங்க. அதே இருபத்தி ரெண்டாம் தேதி அவங்களும் பேரணியோ அல்லது ஆர்ப்பாட்டம் நடத்தினா அது ஒரு தள்ளுமுள்ளு காலாயிராதா? இறுதி என்ன சொல்ல வரீங்க?
மதுரைக்குள்ள விடுதலை சிறுத்தைகள்லாம் எவன் பப்பும் வேகாது, நீங்க அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் மதுரையில் இருக்கிற பிஜேபி காரனுக்கு நாங்க என்ன சொல்லியிருக்கோன்னு தெரியும் எங்களை பத்தி. ஏன்னா நாங்க வந்து தேர்தல் கணக்கு காட்டலாம் அரசியல் பண்ணல. இங்க ஆர்எஸ்எஸ் பிஜேபி சனாதன சக்திகளை விரட்டி அடிப்போம்னு சொல்றோம், சனாதனத்தை வேறறுப்போம்னு சொல்லி ஒரு மாநாடை நடத்திருக்காங்க, லட்சக்கணக்கான மக்களை திரட்டி. இந்த பிஜேபி இந்த இந்த ஆர்எஸ்எஸ் பயந்துலாம் செய்ய அரசியல் பண்ண முடியாது, இதை எதிர்த்து அரசியல் பண்ணுவோம். தலைவர் எழுச்சி தமிழருடைய அரசியல் கோட்பாடு என்பது இன்றைக்கு நேற்று கிடையாது. கட்சி தொடங்குனதே வந்து சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு தொடங்கியிருக்கோம். அதனால இந்த இந்த அரசியலை நாங்கள் முறியடிப்போம், இதுல மூர்க்கமா இருப்போம், பின்வாங்க மாட்டோம்.
இப்போ அதே சிக்கல் இருபத்தி ரெண்டாம் தேதி என்ன நடக்குமோன்னு போட்டு நீங்கள் சொல்ல பார்த்தா பயமா இருக்கே.
சிறப்பா இருக்கும், சிறப்பா இருக்கும்.
ம்
ஏனென்றால் இவங்க நினைச்சிட்டான் வந்து ஏதோ கூட்டம் போட்டா அதை ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு போயிடுவாங்க, முடிச்சுவாங்கட்டு. இந்த ஆர்ப்பாட்டம் தமிழ்நாட்டு அரசியலை திரும்பி பார்க்க வைக்கும்.
ம்
விடுதலை சிறுத்தைகள் தலைவர் எழுச்சி தமிழுடைய குரல் வந்து அவ்வளவு வீரியமா போய் நிற்கும். ஏனென்றால் இன்றைக்கு சில அமைப்புகள் வந்து அவ்வளவு மோக்கமா மோசமா நடந்துக்கிறாங்க இந்த விஷயத்துல, சாதியை திரட்டி வச்சு செய்யறாங்க. அப்ப நம்ம கவுண்டர் கொடுத்தே ஆகணும்.
ம் ம்
நாம வந்து பெரும்பான்மைக்கு நிக்கிறோமா சிறுபான்மைக்கு முக்கியம் இல்லை, மதச்சார்புக்கு நிக்கிறோம், அதுதான் முக்கியம்.
ம்
தமிழ்நாடு பெரியார் மண், தமிழ்நாடு அம்பேத்கர் அரசியல் உருவாங்கின மண், இது திராவிட பண்பாட்டு மண் அப்படின்றத நிலைநிறுத்தணும். அதுக்கு விடுதலை சிறுத்தைகள் உறுதியாக இந்த போராட்டத்தை மிக பிரம்மாண்டமாக ஆயிரக்கணக்கான பேரை திரட்டி, இப்போ நூறு ஐம்பது பேர் இருநூறு பேர் போனாங்க அந்த மாதிரி கிடையாது, ஆயிரக்கணக்கான பேர் திரண்டி இந்த போராட்டத்தில் நிற்பார்கள்.
ஓகே, நீ சொல்றீங்க. ஆனாலும் தொடர்ந்து வந்து மதுரை ஒரு பரபரப்பு காலாக இருக்கிறது மட்டும் ஏன் இந்தியாவின் தலைமைச் செய்தியாக கூட அவ்வப்போது மாறிக்கொண்டிருக்கிறது. பார்ப்போம் இருபத்தி நாலு என்ன நடக்கிறது என்று. இந்த மாதிரியான ஒரு கூர்மையான விவாத சூழலில் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றி.